திருவெண்ணைநல்லூருடைய அற்புதமான இறைநிலையும் மகிமையும் பார்ப்போம். இங்கே மங்களாம்பிகை சமேத கிருபா புரீஸ்வரர் அற்புதமான திருத்தலம். திருக்கைலாயத்தில் தமக்கு தொண்டாற்றி வந்த ஆலால சுந்தரரை திருத்தொண்ட தொகை தர வேண்டி பூலோகம் செல்ல இறைவன் ஆணையிட, பெருமானே மானுடர் பிற மானுடராக மனுஷனாக பிறக்கையிலே அடியேன் இந்த மனம் மாயையில் சிக்கி மயங்கும் போது தாங்கள்தான் தடுத்தாட் கொள்ள வேண்டும் என வேண்டி வரம் பெற்றார். திருநாவலூரிலே வசித்த இசை ஞானியருக்கும் சடையனாருக்கும் மகனாய் தோன்றிய சுந்தரர் மணப்பருவம் அடைந்ததும் திருமண ஏற்பாடுகள் துவங்கி திருமணம் முடிவாயிற்று. மணப்பந்தலின் முன்னே ஒரு முதிய வேதியவர் வந்து நின்றார். அவர் யார் தெரியுமா? திருக்கைலையிலே சொல்லி அருளியபடி ஆலால சுந்தரரை ஆட்கொள்ள வந்த இறைவனே அவர். வேதியர் வடிவிலே மாறு வேடத்திலே வந்தார். இந்த நம்பி ஆரூரான் எனக்கு அடிமை, இவன் பாட்டன் எழுதி கொடுத்த அடிமை ஓலை என்னிடம் இருக்கு என வழக்குரைத்தார். கோபம் கொண்ட சுந்தரர், பித்தரோ நீ பைத்தியமானி என அந்த ஓலையை பிடுங்கி கிழித்து எறிய அதை கண்ட வேதியர் ஓ அப்படின்னு கத்தி ஓலமிட்டபடி அங்கே இருந்தவர்களிடம் பெரும் முறையிட்டார். அவர்கள் அவரிடம் பேசி, உங்களுடைய ஊர் எதியா, உங்களுடைய தங்களுடைய ஊர் என்ன அப்படின்னு கேட்க, அருகில் உள்ள திருவெண்ணைநல்லூர் தான் எனது சொந்த ஊர், அங்கு வந்தால் இந்த வழக்கை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றதால் மணவிழாவுக்கு வந்த அனைவரும் அப்படியே புறப்பட்டு அங்கு திருவெண்ணைநல்லூர் சென்றார்கள். திருவெண்ணைநல்லூரிலே எல்லோரும் சேர்ந்து அந்த அவையானது கூடியது. வேதியரும் ஏற்கனவே கிழிக்கப்பட்ட அது கிழிக்கப்பட்டது அந்த படி ஓலையே, மூல ஓலை இதோ இருக்கு என சுந்தரரின் பாட்டனார் தம் கைப்பட எழுதி கையொப்பமிட்ட ஓலையை காட்டினார். கழிய கையெழுத்தை டேலி பண்ணாங்க. பார்த்து இரண்டும் சரிதானா என்று உறுதி செய்த அந்த அவையோர்கள் சபையோர்கள் ஓலையில் உள்ளபடி வந்த வேதியருக்கு நம்பி ஆரூரர் அடிமையே என தீர்ப்பளித்தார்கள். நம்பி ஆரூரரும் தீர்ப்பை ஏற்று வேதியர் பின்னே செல்ல அந்த முதியவரும் திருவெண்ணைநல்லூர் ஆலயத்திற்குள் நிதானமாக புகுந்து மறைந்து உமை அம்பிகை சமேத உமை அம்பிகை சமேத இடப ரிஷப வாகனராக ரிஷபாரூடராக காட்சி கொடுத்தார். இறைக்காட்சி பெற்ற சுந்தரரும் கோதிலா அமுதே உன் உனை என் சொல்லி பாடுகிறேன் என உருகி நின்றார். அன்பனே, முதலில் என்னை எப்படி நீ அழைத்தாயோ அப்படியே துவங்கி பாடுவா என கேட்டார். என இறைவன் கேட்கும் பொழுது சுந்தரரும் ஆனந்தம் பொங்க, பித்தா பிறை சூடி பெருமானே, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்னு பாட்டை ஆரம்பித்தார். பாடி துதித்தார். சுந்தரருக்கு அருள் புரிந்தமையால் வடமொழியிலே ஸ்ரீ கிருபை பண்ணதால் கிருபா புரீஸ்வரர் என்றும், தமிழ் மொழியிலே தடுத்து ஆட்கொண்ட நாதர், தடுத்தாட்கொண்ட நாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். சுந்தரர் வாது வாது உரைத்த வழக்குரைத்த வாத வாதம் செய்த அந்த மண்டபத்தை இன்னைக்கும் இதே ஆலயத்திலே எல்லோரும் தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தில் உள்ள பொல்லா பிள்ளையார் ஒரு சுயம்பு மூர்த்தி. திரு அருணகிரிநாதருக்கு ஆடல் நாயகனாக திருக்காட்சி தந்த ஸ்ரீ முருகப் பெருமானும் இதே திருக்கோயிலிலே இன்னைக்கும் எழுந்து அருள்பாலிக்கின்றார். ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனாரின் சிலாரூபத்தையும் பார்க்கலாம். திருவெண்ணெய்நல்லூருக்கு சென்று வாதம் புரிகின்றவர்கள் நியாயமான வாதம், தெரியாதவைகளை தெரிந்து கொண்டு இறை சக்திகளை தெரிந்து கொண்டு அற்புதமான வாழ்வதற்கு வாழ்க்கை வாழ்வ ஒவ்வொருவரும் ஒரு பாசுரம், ஒரு பதிகத்தை தெரிந்து கொள்வது வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. கேட்டதை தெரிந்து கொண்டு நாலு பேருக்கு நம்ம சொல்லுவோமே, கோயிலுக்கு போனால் என்ன கேட்கறது, சாமிகிட்ட என்ன கேட்கறது, ஒன்றும் கேட்க வேண்டாம், அவருக்கு எல்லாம் தெரியும். அதை கூட நம்ம சொல்ல வேண்டும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினன் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உன் ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றோ. இதுதான் மாணிக்கவாசகர் சொன்னார். மாணிக்கவாசகர் அப்படிதான், உனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும் உனக்கு தெரியாதா, வேண்டத்தக்கது அறிவோய் நீ. ஆகையினால இது வேணும் அது வேணும் என்று வேண்ட வேண்டாம். எத்தனையோ கொடுக்க காத்து கொண்டிருக்கிறான். கருணை கடல், கருணை வெள்ளம், கருணை சாகரம், இப்படி நிறையா இருக்கிறது. இப்படி ஆத்ம நிவேதனம் இப்படி நிறைய ஒன்றாக சொல்லும்பொழுது நிறைய இருக்கிறது. ஒன்று ஒன்றாக பார்ப்போம். சிலர் கைகளை வைத்து நமஸ்காரம் செய்வார்கள். எனக்கு நீ உணவு கொடுத்தாய், எதற்காக உனக்கு இந்த நமஸ்காரம்? அப்படியெல்லாம் நமஸ்காரத்தில் பல கோடி இருக்கின்றது. தொப்புளுக்கு கீழே வைத்து வணங்கினால் உன் தாயை மறக்காமல் இருக்கின்றாய் என்ற தத்துவம். தலைக்கு மேலே பன்னிரெண்டு அங்குலத்தில் குருவை வணங்குவது சிறப்பாகும். பன்னிரெண்டு அங்குலத்தில் கைகளை தூக்கி வணங்கினால் ஈசனுடைய அனுகிரகம் கிட்டும். ஈசனருள் அங்கு வியாபித்து கை தூக்கி கும்பிட்டு அரோகரா என்று பாட கைதனை கொடுத்திருக்கின்றாய் என் என் ஈசனை காரணம் செய்திடவே கை தூக்கி தானாட வந்தலுற்றேன் பெம்மானே கை தூக்கி வந்து விட்டேன் என் ஈசா காத்தரு அருள் புரிவாய். இப்படி பெரியவர்களிடம் நமஸ்காரம் என்று சொல்ல வேண்டுமே தவிர கீழே விழுந்து வணங்கக்கூடாது. சொல்லுங்க நமஸ்காரம் சார் அப்படின்னு சொல்லுவோம். கீழே விழுந்து வணங்கக்கூடாது. மேலும் கோயிலில் எல்லா இடங்களிலும் விழுந்து வணங்கக்கூடாது. கோயிலில் பல இடங்களில் பலவிதமான சக்திகள் அதிகமாக வியாபித்திருக்கிறது. அவை அனைத்தும் கோயிலுக்குள் சுத்தி கொண்டே இருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் உண்டு. எனவே கோயிலில் கொடிமரத்தின் அடியில் மாத்திரமே விழுந்து வணங்க வேண்டும். இப்படி தெரியாதவர்கள் இன்று தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆன்மீக ரகசியங்களை பார்ப்போம். எல்லாம் நமது வாத்தியார் சொன்னது, எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் என்னுடைய அருளால் அருணாச்சலா.